இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நாம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை, நோன்பு பற்றிய சிந்தனை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 33 முதல் 39 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். திருமுழுக்கு பெற்று தமது பணியை தொடங்குவதற்கு முன்பாக இயேசு 40 நாட்கள் நோன்பிருந்தார். எனவே இயேசு நோன்பிருக்கும் பழக்கத்தை துச்சமாக மதித்தவர் அல்ல என்பதை நாம் நினைவுகூறுதல் வேண்டும். மலைப்பொழிவில் நோன்பு இருக்கும்போது மற்றவர்களுக்கு தெரியாமல் அந்த ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டியன இயேசு கற்பித்ததையும் நினைவில் கொள்ளுவோம். மணமகன் மண விருந்தினரோடு இருக்கும் வேளையில் நோன்பிருத்தல் ஒவ்வாது. மணமகன் எடுபடு நாட்கள் வரும், நோன்பு துக்க வீட்டிற்கு பொருந்தும் என சொல்லி தம்முடைய மரணத்தை குறிப்பால் உணர்த்துகிறார். இயேசு புதிய ஆடையை கிழித்து அதை பழையதோடு ஒட்டு போடுவது பெரிய மடமை. ஏனெனில் புதிய ஆடை சேதமடைவதோடு கிழிக்கப்பட்டதுண்டு. கிழிந்த பழைய ஆடை மேலும் கிழிச்சலாக்கும். எனவே நோன்பு பழைய சமயத்துக்கு பொருந்தலாம். நற்செய்தி சார் புது வாழ்வு அத்துடன் ஒத்துப்போகவே இயலாது என்றார். பழைய மது பழைய தோல்பையிலும் புதிய மது புதிய தோற்பையிலும் வைக்கப்படுதலே சரி என்ற உவமையும் நற்செய்தியின் எழுச்சி வாழ்வுக்கும் சடங்குகள் மலிந்த சமய வாழ்வுக்கும் முற்றிலும் பொருந்தாத ஓர் உவமையாயிருப்பதை மீண்டும் அழுத்தமாக காட்டுகிறது. பழைய மதுவை குடித்தவர் எவரும் புதிய மதுவை விரும்ப மாட்டார்கள் என்ற கூற்று லூக்காவில் மட்டும் உள்ளது. கார்ல் மார்க்ஸ் சமயம் அபின் போன்ற போதைப் பொருள் என்றார். பழமையில் ஊறி திளைப்பவர்கள் புதுமையை அறவே ஒதுக்குவார்கள். தங்கள் பழக்க வழக்கங்களே சிறந்தது என்ற மமதை உள்ளவர்களுக்கு புதியதை ஏற்கும் தாழ்மை வருவது கடினம் என்றார் இயேசு. கடவுளை மட்டும் சார்ந்த வாழ்வது எப்படி என்று கற்றுக்கொள்வதற்கு நோன்பு, துறவு போன்ற செயல்கள் திட்டமாக உதவும். ஆனால் கடவுளிடம் பாராட்டு பெறுவதற்காகவோ காண்போர் கண்ணில் பக்திமான் என்ற பெயர் எடுப்பதற்காகவோ நோன்பிருத்தல் பழைய மதுவின் ருசியால் அதற்கு அடிமையாவதற்கு சமம். அவர்கள் கடவுளின் குரலுக்கு செவி கொடுக்க முடியாத போதை நிலைக்கு தள்ளப்படுவார்கள். உணவை மறுத்து அதனால் உணவற்ற ஒருவருக்கு உணவளிக்க முயல்வதும் ஒரு ஒப்பற்ற நோன்புதான். அன்பார்ந்தவர்களே, பாரம்பரிய யூதர்கள் நோன்பு இருக்கிற போது தாங்கள் நோன்பு இருப்பது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக முகத்தில் வெள்ளை பூசிக்கொள்வார்கள். நோன்பு ஒன்றும் அவ்வளவு கடினமான ஒன்றல்ல. காலையில் சூரியன் தோன்றுவதற்கு முன்பிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பிருப்பது அவ்வளவு கடினமான ஒன்றல்ல. ஆனாலும் நோன்பு மூலமாக தங்கள் உடலே கடவுளுக்கு காணிக்கை அளிப்பதாக அவர்கள் நம்பினர். நோன்பு இருப்பதையோ அல்லது அவற்றில் குற்றம் கண்டுபிடிப்பதிலோ இயேசு குறை காணவில்லை, குறை காண விரும்பவில்லை. ஆனால் அவர் வலியுறுத்தி சொல்வது கிறிஸ்தவ வாழ்வு மகிழ்ச்சியான வாழ்வு என்பதை தான். கிறிஸ்தவ வாழ்வு என்பது நமக்கு துன்பங்களை கொடுக்கிற வாழ்வு அல்ல, நம்மை எப்போதும் கஷ்டத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்ற வாழ்வு. மாறாக எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற வாழ்வுதான். ஆனால் அது உண்மையான ஆழமான மகிழ்ச்சி, போலித்தனமான மகிழ்ச்சி அல்ல. பரிசேயர் மகிழ்ச்சி சட்டங்களை பிற்போக்காக கடைபிடிக்கிற போலித்தனமான மகிழ்ச்சி. இதைத்தான் இயேசு கண்டிக்கிறார். நமது வாழ்வில் மகிழ்ச்சி உண்மையானதாக இருக்க வேண்டும், ஆழமானதாக இருக்க வேண்டும். போலித்தனமான மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி வேண்டி இறைவனை மன்றாடுவோம். இயேசுவின் இன்றைய உவமை பழமையும் புதுமையும் பற்றியது. புதிய துணியில் பழைய ஆடையை ஒட்டு போடுவதில்லை, அதுபோல புதிய மதுவை பழைய தோற்பைகளில் ஊற்றி வைப்பதில்லை. பழைய திராட்சை மதுவை குடித்தவர் புதியதை விரும்புவதில்லை, பழையதே நல்லது என்பது அவரது கருத்து என்கிறார் ஆண்டவர் இயேசு. பழைய ஏற்பாட்டின் நிறைவாக புதிய உடன்படிக்கை அடையாளமாக வந்தவர் இயேசு. பழைய கட்டளைகளை கடந்து புதிய அன்பு கட்டளைக்குள் நுழைய அழைப்பு விடுத்தவர் அவர். ஆனால் பலரும் பழைய சிந்தனைகளிலேயே இருப்பதை உணர்ந்து இந்த உவமையை சொன்னார். நாம் இன்று புதிய யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புதுமையான தொழில்நுட்ப முன்னேற்றங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இருப்பினும் சமூக உறவுகள், மானிட உறவுகள், மதிப்பீடுகள் போன்றவற்றில் இன்னும் பழையவற்றையே பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பழையதே நல்லது என்ற சிந்தனை நம்மில் பலருக்கும் இன்னமும் இருக்கிறது. மானிட வாழ்வுக்கு பொருள் தராத, இறைவனது பார்வையில் ஏற்கப்படாத பழமையை பற்றி கொண்டு வாழ்வதில் என்ன இருக்கிறது? பழமை என்பதற்காக அல்ல, நல்லது நேர்மையான என்பதற்காக மட்டுமே மதிப்பீடுகள் ஏற்கப்பட வேண்டும் என்னும் சிந்தனைக்குள் நாம் புக வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் வெறும் சடங்கு முறைகளை மட்டும் பின்பற்றுகின்றேனா? என்னிடம் குறை காணும் பழக்கம் உள்ளதா? புதிய சிந்தனைகளை மனம் திறந்து ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் வெறும் சடங்கு முறைகளுக்கு மட்டும் கீழ்ப்படியாமல் பிறரிடம் எப்பொழுதும் குறை காணும் பழக்கம் எங்களிடம் இல்லாமல் புதிய சிந்தனைகளை மனந்திறந்த உள்ளத்தோடு ஏற்று செயல்படுத்தும் வல்லமை தந்தருளும். ஆமேன்.